நீங்கள் சர்வேன்னு சொன்னோடனே இன்னொரு செய்தி வேற சர்வே தொடர்பாக வந்திருக்கு. 60 தொகுதிக்கு திமுக வந்து இழுபறியில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து ஆய்வு பண்ணி அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க சார். அதை உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னொரு நிறுவனத்தை செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க, உண்மையிலேயே திமுக வந்து 60 தொகுதி இழுபறியில் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
முதல் முறையாக திமுகவுக்கு எளிதாக நாம் வெற்றி பெற முடியாதுன்றது இப்போதான் லேசாக உரைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப சீரியஸாக போஸ்ட் karur இன்சிடெண்ட்டு என்ன இம்பேக்ட்டு, அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நம்ம தான் இவ்வளோ நரேட்டிவ் செட் பண்ணுறோமே, மூத்த பத்திரிகையாளர்கள் தெனாலிராம் இவர்களையெல்லாம் வைத்து நாம் 41 பேர் செத்ததுக்கு விஜய் தான் காரணம், அவர் கொலகாரன் அப்படின்லாம் நம்ம நரேட்டிவ் பில்டு பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு இது மக்களிடம் எடுபட்டிருக்கிறது என்று அவர்கள் இந்த ஆய்வுகள் மூலமாக கல ஆய்வுகள் எல்லாம் செய்யும்போது தான் ஜனங்க யாருமே விஜய் ப்ளேம் பண்ணல, திமுகவோட அஜாக்கிரதை, அதில் பாதி பேர் வேணுங்கன்னு பண்ணிட்டாங்கன்ட்டு வேறு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் முதல் முதலாக இவர்கள் ஐயையோ கஷ்டம் போல இருக்கே என்று இருந்தது. இவங்களோட கான்ஃபிடென்ஸுக்கு காரணம் என்னென்னா, அது ஒரு ஃபால்ஸ் கான்ஃபிடென்ஸை தரும், அது உண்மைதான், அது மறுக்க முடியாது. ஒரு கூட்டணி கட்சி கூட நம்மளை விட்டு போகல, என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு, ஆளுக்கு ஒரு நொங்கு, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஒருத்தரும் வர மாட்றாங்க, போக மாட்றாங்க. இதை விட்டுட்டு நமக்கு முன்னாடி போய் என்ன மீறி தான் நீ அண்ணனை தொடணும்னு சொல்லிட்டு ஒரு விஜய்க்கு கட்சி நடத்த தெரிலன்றாங்க, எடப்பாடி அடிமையாயிட்டாருன்றாங்க. இவ்வளோ சாலிடாக நிற்கிறாங்க.
முத்தரசன் திட்டுறாரு, திருமா திட்டுறாரு, விஜய் யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ அவங்கெல்லாம் திட்டுறாங்க மோசமா விஜய.
ஆமாம்,
திமுகவின் ஒரு வேட்பாளராகவே மாறி திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு.
எல்லாரும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியை விட இவ்வளோ கட்சி இருக்கிறோம், இந்த கூட்டணியை மீறி எப்படி ஜெயிக்க முடியும்? கூடுதலாக இன்னைக்கு விஜய் ஃபேக்டர் வந்துருச்சு. ஒட்டுமொத்த திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் வாங்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தப்போ அந்த ஒரு ரெண்டா வெட்டிகளை உடைக்கிறதுக்கு விஜய்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஸோ அப்போது திமுக எதிர்ப்பு வாக்குகள் செங்குத்தாக பிளவுபடும், எப்படி நம்ம ஜெயிக்காமல் போவோம் என்று நினைக்க தொடங்கிவிட்டார். karur சம்பவத்திற்கு பிறகு அதிமுக தவெக கூட்டணி சாத்தியம் என்பது தோன்ற தொடங்கிவிட்டது. அதற்கு பிறகு இப்போ சர்வே எடுத்து பார்க்கலான்னு செய்யும்போது தான் முதல் முறையாக அந்த இன்னொரு ஏஜென்சியை வச்சு எடுத்தாங்களே, இந்த மாதிரி கிராஸ் செக் நார்மலாக அவங்க பண்ணுறதில்ல, அவங்களே இன்ன ஹவுஸாக வச்சுருக்காங்க. பெண்ணுக்கு வேலையே வாரம் வாரம் சர்வே எடுக்கிறது தான் பெண்ணோட வேலை. அது போக ஐபேக்கும் சர்வே தான் பார்த்துட்ருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஐபேக்கும் சர்வே எடுக்கிறாங்க. அது ரெண்டும் ஏறக்குறைய சினானிமஸ். இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு சர்வே கொடுக்குறாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ இதை எடுத்துகிட்டு ஓகே அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. முதல் முறையாக சரி என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்களோட சர்வேஸ்லேயே வந்து ரிசல்ட்டு ஒரு 60 டேஞ்சர் ஜோனுக்கு போகுது.
டஃப்ன்றதில்ல, டேஞ்சர் ஜோன் போகுது. அந்த 60 தொகுதிகள், பெரும்பாலும் அந்த 60 தொகுதிகள் எங்கே அமைகிறது என்றால் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்த தொகுதிகளிலெல்லாம் ஏடிஎம்கேக்கு இன்க்ரீஸ் இருக்குது. நானும் சர்வே எடுக்கிறவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எல்லாரும் சொல்கிறாங்க கிரவுண்டில் இபிஎஸ் பிரச்சாரம் பண்ண இடத்துல எல்லாம் குறிப்பாக டெல்டாவில் ஏடிஎம்கேக்கு ட்ராக்ஷன் அதிகரித்திருக்கிறது என்று தகவல்கள் வருகின்றன. அப்போது கிராஸ் செக் பண்ணுறது இன்னொரு ஏஜென்சி போடலான்ட்டு இவங்க போடும்போது அதுவும் கன்ஃபார்ம் பண்ணுது. முதல் முறை இப்போ தான் அவங்களுக்கு ஓ ஒருவேளை இல்லை போல இருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு 6 மாதத்திற்கு முன்பு வரை ஈவனாக 40 to 43 DMK 40 to 43, அதுலேருந்து குறையவே இல்லை. என்கிட்ட பேசின பல அதிகாரிகள், அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாம் சொன்னது, ஏங்க 42 குறையவே இல்லையேங்க சார், இது இப்போ இல்லை சார், டிசம்பரில் பேசுவோம் தான் நான் எல்லாருக்கிட்டையும் பதில் சொல்கிறேன் சார், பொறுமையாக இருங்க, டிசம்பரில் பேசுவோம். இப்போது 42 இருந்தது 37 ஆயிடுச்சு. பல இடங்களில் 35, 37. ஸோ அப்போது விஜய்க்கும் எவ்வளோ வருதுன்றதை பார்க்குறாங்க, ஏடிஎம்கேக்கும் எவ்வளோ வருதுன்றதை பார்க்குறாங்க. ரெண்டு ஒன்றா சேர்ந்தால் என்ன ஆகும் என்பதும் அவர்களுக்கு தெரிகிறது. முதல் முறையாக அவர்களுக்கு ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன், இது எதுவும் எடுபடவில்லை என்பது அவர்களுக்கு தெரிகிறது. மழை சீசன் முடிஞ்ச உடனே இன்னொரு சர்வே எடுத்தாங்கன்னா ரிசல்ட்டே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு.
தமிழ்நாடு தலை குனிஞ்சு கிடக்கும்.
ஆமாம்.